ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு கால் கப் தூ துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன பொடி வெங்காயனால ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே போல் அஞ்சாறு பல் பூண்டு, பத்து ஜீரகம். இதை இப்போ நம்ம க்ரஷ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நர நரன்னு அரைச்சா போதும். இப்போ நம்ம ஒரு கப் பச்சரிசி மாவு இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ தீ சிம்மில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்ச தேங்காயும் இதில் சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறவும் நம்ம கை வச்சு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூடு கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குது. கையில் தண்ணி இனி வேணா கூட நீங்கள் தொட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கைட்ட கொஞ்சம் இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நீங்கள் கொஞ்சம் கருஜீரகம் சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பு எள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ப்ளெயினாக போனாலும் நம்ம போட்டுக்கலாம். கவர் இருந்தால் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி நமக்கு அடியில் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படி மேலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களாக்க நீங்கள் சப்பாத்தி ப்ரெஸ் இருந்தால் கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் இப்படி ஜாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இதே போல் அடுத்ததையும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டவுடனே திருப்பக்கூடாது, நம்ம கொஞ்சம் வேக விட்டு திருப்பணும். இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேக விட்டுட்டு திருப்பி போடணுங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. ஒரு கப்பு அரிசி இருந்தாலே போதும். எள்ளு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் ஜீரகம் இருந்தால் கூட நீங்கள் வீட்டில் உள்ளதை வச்சு இந்த மாதிரி ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுட்டு இந்த மாதிரி சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இதை டப்பாயிலும் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. செஞ்சு வச்சுட்டு கூட ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இந்த மாதிரி டீ டயத்தில் எடுத்து கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.